இந்திய ராணுவம் சமீபத்தில் தனது வீரர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் புதிய சமூக ஊடக கொள்கையை வெளியிட்டுள்ளது. இந்த வழிகாட்டுதல்கள் நாட்டின் பாதுகாப்பு, தகவல் கசிவு மற்றும் சைபர் பாதுகாப்பு ஆகியவற்றை கருத்தில் கொண்டு மிக கடுமையாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. புதிய விதிமுறைகளின்படி ராணுவ வீரர்கள் இன்ஸ்டாகிராம், யூடியூப், ட்விட்டர் போன்ற சமூக ஊடகங்களை பார்ப்பதற்காக மட்டுமே பயன்படுத்த அனுமதிக்கப்பட்டுள்ளது. அதாவது அவர்கள் பதிவுகளை வெளியிடுவது, புகைப்படங்கள் அல்லது வீடியோக்களை பகிர்வது, லைக் செய்வது, கருத்து இடுவது அல்லது மெசேஜ் அனுப்புவது போன்ற எந்த ஒரு செயல்பாட்டுகளிலும் ஈடுபடக்கூடாது. சமூக ஊடகங்கள் தகவல்களை அறிந்து கொள்ளும் கருவியாக மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று தெளிவாக அறிவித்துள்ளது. இதன் மூலம் ராணுவ வீரர்கள் உலகளாவிய தகவல்கள், செய்திகள் மற்றும் அறிவியல் தொழில்நுட்ப முன்னேற்றங்களை அறிந்து கொள்ளலாம். ஆனால் அவர்கள் எந்த ஒரு தனிப்பட்ட கருத்தையும் வெளியிடப்படுத்தக்கூடாது. சமூக ஊடகங்களில் ஈடுபடுவது எதிரிகளுக்கு தகவல் கசிவு ஏற்படுத்தும் அபாயத்தை அதிகரிக்கும் என்பதால் இந்த கட்டுப்பாட்டுகள் விதிக்கப்பட்டு உள்ளது. மேலும் ஸ்கைப், வாட்ஸ்அப், டெலிகிராம், சிக்னல் போன்ற மெசேஜிங் செயலிகள் மூலம் பொதுவான தகவல்களை பரிமாறிக்கொள்ளலாம். ஆனால் அதுவும் தெரிந்த நபர்களுடன் மட்டுமே செயல்பட வேண்டும். தகவல் பெறுபவர் யார் என்பதை உறுதி செய்வது மிகவும் முக்கியம் என ராணுவம் வலியுறுத்தியுள்ளது. இது போலியான அடையாளங்களின் மூலம் தகவல் திருட்டு அல்லது சைபர் தாக்குதல் ஏற்படாமல் தடுக்க உதவும். லிங்க்டின் தளத்தில் வேலைவாய்ப்பு தொடர்பான விண்ணப்பங்களை பதிவேற்றம் செய்யலாம் எனவும் வழிகாட்டுதல்கள் கூறப்படுகின்றது. அதாவது தொழில்முறை வளர்ச்சி மற்றும் வேலைவாய்ப்பு தொடர்பான செயல்பாடுகள் அனுமதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் தனிப்பட்ட கருத்துக்கள், அரசியல் விவாதங்கள் அல்லது சமூக பிரச்சினைகள் குறித்து எந்த ஒரு பதிவும் செய்யக்கூடாது. இந்த புதிய கொள்கை ராணுவ வீரர்களின் தகவல் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் சைபர் உலகில் ஏற்படும் அபாயங்களை தவிர்ப்பதற்கும் முக்கியமானதாக கருதப்படுகின்றது. சமூக ஊடகங்களில் ஒரு சிறிய தவறான நடவடிக்கையும் நாட்டின் பாதுகாப்புக்கு பெரிய ஆபத்தை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் இந்த கட்டுப்பாட்டுகள் கடுமையாக அமல்படுத்தப்பட்டுள்ளது. மொத்தத்தில் ராணுவ வீரர்கள் சமூக ஊடகங்களை தகவல் பெறும் கருவி என மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அவர்களின் தனிப்பட்ட கருத்துக்களை, புகைப்படங்களை அல்லது வீடியோக்கள் சமூக ஊடகங்களில் வெளிப்படக்கூடாது. இது நாட்டின் பாதுகாப்பையும் ராணுவத்தின் ஒழுக்கையும் உறுதி செய்யும் முக்கியமான நடவடிக்கையாகும். மேலும் இதுபோன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.